வணக்கம் நண்பர்களே. தற்குறி கழகத்துடைய அந்த மாநாடு மாநாடுல பரப்புரை கூட்டம் அது வந்து ஈரோட்டில் நடக்குது. அதற்கான ஏற்பாடுகள் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய அந்த புதுசாக வந்திருக்கிற Sengottaiyan அவர் வந்து பேட்டி கொடுத்ததை பார்த்துருப்பீங்க. எனக்கு உண்மையில ஒரு விஷயம் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அவர் ரொம்ப சீரியஸாக வந்து அதை சொல்கிறாரு. அங்கே என்னென்ன ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு விவரமாக சொல்லிட்டு வர்றாரு. குடி தண்ணீர் வசதி செஞ்சுருக்கோம். எப்படி செஞ்சுருக்கீங்கன்னா பத்து லாரியில் தண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் வர்றவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். குடிக்கிற தண்ணி லாரியில் ஏற்பாடு பண்ணி கொடுப்பீங்களா? இப்போ தண்ணி லாரியில் வர்ற தண்ணி குடிக்கிற ரேஞ்சுக்கு இருக்கா? வர்றவங்கள மக் மனிதர்களாக நினச்சிங்களா இல்லை வேற என்ன நினச்சிருக்கீங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார், அதுதான் பேரதிர்ச்சி. அங்கே இருக்கிற அந்த விளம்பர பலகைகள், அதே போல் மரங்கள், இன்னும் அந்த மின் கம்பங்கள், இதிலெல்லாம் வந்து இந்த தற்குறி பசங்க ஏறாமல் இருக்கிறதுக்கு முள் கம்பிகளை சுற்றி வைக்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னார். டேய் என்னடா இது? ஒரு நண்பர் எழுதியிருந்தார் அந்த ட்விட்டரில், அவருடைய அந்த மரங்கள் இருக்குது, அவருக்கு சொந்தமான தோட்டத்தில் மரங்கள் இருக்குது, அதில் நிறைய பழங்கள் இருக்குது, தேங்காய் இருக்குது. அதையெல்லாம் வந்து அணிலும் மற்ற குரங்குகளை வந்து கடித்து அதை நாசப்படுத்துது. இதை தவிர்க்கணும்னா நீங்கள் மரத்தை சுற்றி பிளேடை வந்து சொருகி வைங்க, ஆணியை வந்து கூர்மையான ஆணிகளை குத்தி வைங்க, அதுங்க வராது அப்படின்னு சொன்னதாகவும் அந்த அந்த காட்சி ஒரு நிமிஷம் நான் நினச்சி பார்த்தேன். இந்த அணிலும் குரங்கும் வந்து அந்த மரத்து மேலே தெரியாமல் ஏறி தேங்காய் பறிக்க போயிட்டு அது காயம்பட்டு விழுற காட்சியை நான் வந்து கற்பனை பண்ணி பார்த்தேன். எனக்கு மனசு தாங்கலை. பரவாயில்ல, அதுங்க தின்னுட்டு போனது போக மீதி இருந்தால் பார்த்துக்கலாம், எனக்கு அப்படி ஒரு அந்த மாதிரி ஆன ஒரு வேலையை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவில் வந்து எழுதியிருந்தார். உண்மையிலே அது மனதை தொடுகிற ஒரு பதிவாக இருந்தது. அதுதான் உண்மை. நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். யாரோ சிலர் வந்து மின்சார வேலியில் மின்சாரம் வைப்பாங்க. அதுவும் கூட இப்போ அரசாங்கத்தோட நெறிமுறையில் இருக்கு. அந்த மின்சாரம்ங்கிறது உயிரினங்களுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. அதாவது உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு அல்லாமல் அதற்கு ஒரு மைல்டு ஷாக்கு கொடுத்தா வந்து ஓடி போயிடும், அந்த அளவுக்கு தான் இருக்கணும். எதுக்குன்னா பன்னிக்கு, யானைக்கு, இதுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை இந்த காட்டு பகுதியில் இருக்கிற விவசாயிகள் வந்து செய்கிறாங்க. அது உயிரை பாதிக்காத அளவுக்கு, உயிரை பறிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு முன்னெல்லாம் வைப்பாங்க, ஃபுல்லாகவே கரண்ட்டை வச்சு விட்ருவாங்க. அது வேற. இப்போ அந்த அந்த காலகட்டம்லாம் இப்போ இல்லை. எங்கோ அங்கே ஒன்று அரிதாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடக்குமே தவிர இப்போ விவசாயிகள் கூட அதை செய்யறதில்லை. ஆனால் ஒரு அரசியல் தலைவர் மக்களை சந்திக்க வர, அது கூட எதுக்காக வர? நீ ஜனங்கள் நல்லது பண்ணுறதுக்காக வர, ஓட்டு கேட்டு வர.
நீயே ஓட்டு பொறுக்கிறது தான் வர. அப்படி வர்ற நீ வந்து அங்க ஜனங்கிட்ட எப்படி நடந்துக்கணும்? ஆனா அவங்க இதிலெல்லாம் ஏறிடக்கூடாது, ஏறிடக்கூடாதுன்னா பாதுகாப்பு போடு. ஒவ்வொரு மரம் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து உன்னுடைய தொண்டர்களை நாலு நாலு பேரை நிப்பாட்டு, அங்க யாரும் வந்துட முடியாத அளவுக்கு வந்து முன்னேற்பாடு பண்ணு. ஆனா நீ முள்கம்பி வேலி அமைக்கிறேன்னு சொல்றியே, ஆர்வம் தாங்காம ஒரு நாலு பேர் அப்படியே அதில் ஏறிட்டான்னு வச்சுக்க, அந்த அவனுடைய அந்த நிலையை யோசிச்சு பாருங்க. இதுதான் வந்து இந்த கட்சியினுடைய உண்மையான மனநிலை. இந்த கட்சியில் இருப்பவர்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, இந்த விஜய் என்ற அந்த நபருடைய பாப்புலாரிட்டி, ஜனங்க வந்து அவனுக்காக ஓடிடுறாங்க. இதை வந்து பயன்படுத்தி அதை எல்லாம் வாக்குகளாக அறுவடை செய்யணும், பதவிக்கு வரணும். இதை தவிர வந்து அவர்களுக்கு வேறு நோக்கமே இல்லை அப்படிங்கிறத நீங்க அதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இந்த கூட்டம் எப்படி நடக்கும், எவ்வளவு பேர் வருவாங்க, முப்பத்தையாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்றான். அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நீங்க பார்த்தா தெரியும். ஐயாயிரம் பேர் எங்க பாண்டிச்சேரியில ஐயாயிரம் பேர் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கூட்டமா உங்களுக்கு தெரிஞ்சுது? இப்போ அதே கூட்டத்தை இருபத்தையாயிரம் பேர் சொல்லுங்க நம்பி இருப்பீங்கல்ல, ஆனா உண்மையில அதான் ஐயாயிரம் பேருங்கிறது. இப்போ நாங்க முப்பத்தையாயிரம் பேர் கூட்டம் ஐம்பதாயிரம் பேர் வந்துட்டாங்கன்னு பொய் கூட சொல்லலாம். ஆனால் நீங்க பாருங்க, அந்த சைஸ் இடத்துடைய அளவை பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிச்சேரி அளவுக்கு தான் இருக்கு. வர்ற கூட்டமும் வந்து அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். ஆனா இவனுங்க பில்டப் பண்ணுவாங்க, பெரிய அளவு கூட்டம் வந்துருச்சுன்னுவாங்க. அவன் என்ன பேச போறாங்கிறத நம்ம இப்பயே சொல்லிடலாம். ஈரோடுன்னா அது பெரியார் மண், ஈரோடுன்னா மஞ்சள் விளையிற பூமி, ஈரோடுன்னா பவானியாறு காவேரியாறு கூடுகிற கூடுதுறை இருக்கிற ஊரு அப்படின்னு இந்த ஊரை பத்தி யாருக்கும் தெரியாத தகவல் இதெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு திரும்ப வந்து அவன் பழைய குருடி கதவை திரடின்ட்டு நேரா திமுகவுக்கு வந்துடுவான், திமுக திட்டுறதுக்கு வந்துடுவான். இந்த கம்நாட்டிக்கு இடம் கொடுத்துருக்கிறதே அரசாங்கத்தோட இடத்த தான் கொடுத்துருக்கு. இந்த அரசு இந்து சமய அறநிலையத்துறை துறைக்கு சொந்தமான அந்த இடத்த கொடுத்துருக்கு. தரமாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு அத்தனை முகாந்திரங்களும் இருந்தது. தர முடியாது போடான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, வேற எங்கேயாவது ஒரு இடத்த பார்க்க வேண்டியதுதான். ஆனால் அப்படியும் கூட வந்து இந்த தற்குறியை வந்து நம்ம எந்த வகையிலையும் ஒரு பொருட்டா எடுத்துக்கூடாது. இடம் தானே கேட்குற, எடுத்துக்க. எடுத்த இடத்த எப்படி எடுத்து அதே மாதிரி திருப்பி கொடுக்கணும். ஒரே ஒரு தூசு தும்பு இல்லாம கிளீனா எனக்கு தரணும் அப்படின்ற நிபந்தனை எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் நினைச்சு பார்க்கிற ஒரு நிலையில அவன் இல்லை. நினைச்சு பாரு, நினைச்சு பார்த்து அரசுக்கு நன்றி தெரிவிக்கணும்லாம் நம்ம சொல்லலை. பொய்யே பேசாதடா, அபாண்டமா பழி சொல்லாத. இவன் பண்றதெல்லாம் என்ன, போற இடமெல்லாம் அபாண்ட பழி சுமத்துறது தானே இவனுடைய வேலையா இருக்கு. நாற்பது ஒரு பேரை நீ கொன்னுட்ட, கொன்னுட்டது நான் தாங்கிறத சொல்ல உனக்கு வக்கு இல்லை, உனக்கு தைரியம் இல்லை, நீ ஒரு கோழை, எப்படி ஒரு தொடர்நடுங்கி அப்படிங்கிறத நீ இந்த மூன்று மாத காலம் நிரூபிச்சிட்ட. இப்போது வரைக்கும் வந்து பேச மாட்டேங்கிற அதை பத்தி அப்புறமா பேசுற, அப்புறம் பேசுற, எப்பறம் பேசுவ? தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகா? இதையே சொல்லி சொல்லி வந்து அவன் கடத்திக்கிட்டு போறான். இக்கூட்டத்திலே வந்து அவன் இதை பேசாமல் தவிர்த்து விட்டு திமுக மீண்டும் திமுகவை தான் குறை சொல்ல போறான். இந்த ஒன்றிய பாஜக அரசு செய்கிற அத்தனை அநியாயங்களுக்கும் கண்ணை மூடிக்கொண்டு கடந்து போக போறான். திருப்பரங்குன்றத்துல வந்து எப்பேற்பட்ட அநியாயத்தை நீதித்துறையோ துணையோட வந்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கூட வந்து கண்டுக்காம இவன் கடந்து தான் போக போறான். அதனால முக்கிய பிரச்சனைகள் எதையும் இவனுக்கு பேச தெரியாது, பேச முடியாது. மிஞ்சி போனா பத்து நிமிஷம் பேசுற, பத்து நிமிஷம் தான் முன்னால பேச முடியுது. அதுக்கு மேல வந்து தாக்கு பிடிக்க முடிய மாட்டேங்குது, மனப்பாடம் பண்ண முடிய மாட்டேங்குது, எழுதி வச்சதை கூட வந்து பார்த்து படிக்கிறதுக்கு அவ்வளவு தூரத்துக்கு தடுமாறுற ஸ்டாமினா அவ்வளவுதான். ஆனா ஓய்வு எடுக்க எங்க போற? கோவாவுக்கு போற. காலம் பூரா அதாவது ஓய்வில் இருக்கிற அரசியல்வாதி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அது எங்கேயாவது ஒரு அரசியல்வாதி ஓய்வு எடுத்து நீங்க பார்த்துருக்கீங்களா? ஓய்வுக்காக ஒரு அரசியல்வாதி எங்க போனாலும் அரசியல்வாதி தான். பதவியில் இருக்கும்போது வேணா வந்து ஓய்வுக்காக கொடைக்கானல், ஊட்டி, லட்சத்தீவு இப்படி வந்து போவாங்க. ஆனா அரசியல்வாதியா பயணம் பண்றாங்கல்ல, எந்த பதவியில் இல்லாம தேர்தலை நோக்கி அரசியலில் நடை போடுகிற அத்தனை பேரும் ஓய்வறியாமல் உழைத்து கொண்டிருப்பவர்கள் தான். அது எந்த கட்சியா இருந்தாலும். ஆனா இவன் இன்னும் வந்து அரசியலுக்கு முழுசா கூட வரல, பார்ட் டைமா அங்கங்க பேசுறான், கூட்டம் போடுறான், பேசுறான், ஜனங்களை பார்க்கறான், இவ்வளவுதான். இதுக்கே வந்து ஓய்வு தேவை. அது யார் கூட ஓய்வு தேவை? தனிப்பட்ட விவகார விவகாரம் தான் அப்படின்னாலும் கூட இதை ஆரம்பத்திலே சொல்லியிருக்க, இதை முறைப்படுத்தி கொள்ளணும். ஒரு அரசியல் தலைவன் வந்து தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும், யாருடன் அவன் வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கையை முறைப்படுத்திக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஏற்கனவே திருமணமாகி மனைவி இரண்டு பிள்ளைகள் இருக்கிற ஒரு அரசியல்வாதியான இந்த விஜய் ஓய்வுக்காக எங்க போற? இந்த கூட்டம் நடக்க வேண்டியது வந்து பதினாறாம் தேதி, டிசம்பர் பதினாறாம் தேதி நடக்க வேண்டிய கூட்டம் இரண்டு நாள் ஒத்தி வைக்கப்பட்டது. எதுக்காகன்னா கோவாவில் போயிட்டு ஜாலியா ஒரு நான்கு நாட்கள் அங்க ஓய்வு எடுக்கிறதுக்காக போயிருக்கான். தனியா போயிருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது, பேச்சு வந்திருக்காது. கூட போனது யாரு? ஒரு நடிகை அழைத்து கொண்டு போயிருக்கா. அந்த நடிகை யார் என்ற அந்த பட்டியல் கூட வந்துருச்சு. விமானத்தில் பயணித்த ஒரு தனி விமானம், விமானத்தில் பயணித்த பயணிகள் பெயர்கள், அதில் வந்து விஜய், விஜய்க்கு அடுத்து யாரு, அப்புறம் அவர் காவலர் கூட பாதுகாப்புக்கு போன அந்த காவலர்கள், இவங்களுடைய பட்டியல் வந்திருக்கு, பேர் வந்திருக்கு. ஸோ ஒரு நடிகையோட கோவாவுக்கு போயிட்டு ஜாலியாக ஜல்சா பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே நீ முழங்க போகிற மக்கள் நலன், திமுக அரசு, இதை வந்து நீ வந்து இங்கே குறை சொல்லி பேச போகிற, உனக்கு தகுதி இருக்கா பேசுறதுக்கு?
ஓய்வெடுக்க போவேணான்னு யாரும் சொல்லல, யாரு கூட போகணுங்கிற வரையறைகளை யாரும் வைக்கல. ஆனால் இந்த நடிகையை கூட்டிட்டு போனியே, என்ன உறவுல நீ கூட்டிட்டு போன கேட்பாங்கல்ல. அது சின்ன பையனா இல்லையே, நல்லா வளர்ந்த ஒரு நடுத்தர வயதில் இருக்கிற ஒரு ஆள், அதே நடுத்தர வயதில் இருக்கிற ஒரு நடிகையோட நீ கோவாவுக்கு போயிட்டு ஜல்சா பண்ணிட்டு வரேன்னா கண்டிப்பாக மக்கள் கேட்பாங்க. அது மீடியாவில் பேசு பொருள் ஆகும். இப்படியெல்லாம் நீ தனிப்பட்ட வகையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேவலமாக வாழ்வ, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அநாகரிக ஒரு வாழ்க்கையை நீ மேற்கொள்கிற, எந்த வகையிலும் முறைப்படுத்தப்படாத ஒரு முறையற்ற ஒரு தற்குறித்தரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நீ வந்து மக்களுக்கு அறிவுரை சொல்லுவ, அல்லது மக்கள்கிட்ட வந்து நீ மற்ற கட்சிகளை வந்து நீ திட்டி பேசுவ. என்னடா டேய், இதெல்லாம் வந்து எவ்வளவு கேவலமான ஒரு அரசியல் இதெல்லாம். இன்னும் எவ்வளவு தரம் தாழ்ந்த ஒரு அரசியலையெல்லாம் வந்து இந்த மக்கள் பார்க்க வேண்டியிருக்கோ அப்படிங்கிற உணர்வு தான் நமக்கெல்லாம் திரும்ப திரும்ப வருது. ஜனங்க எப்போதுமே வந்து இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. காலம் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. சரியான நேரத்தில் வந்து சம்மட்டி அடி கொடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், இந்த ஈரோடு அந்த மக்கள் சந்திப்பு இருக்க, அந்த மக்கள் சந்திப்பு எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாமல் நடக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நினைப்புமே. யாருமே வந்து நம்ம கூட்டத்தில் நெரிசல் ஏற்படணும், இவ்வளோ பேர் சாவணும் அப்படிலாம் யாரும் நினைக்கிறது இல்லை. அது அப்படி தான் இந்த கூட்டத்தையும் நினைக்கிறாங்க. அது முதல்ல ஜனங்க கொஞ்சமாவது விழிப்போடு இருக்கணும், இந்த மாதிரி கூட்டத்தை தவிர்க்கணும். ஏன்னா நீங்கள் கிளியராக வந்து உங்களுடைய நோக்கம் என்னன்னு தெரியுது. போகிற அத்தனை பேரும் அவனை பார்க்கணுன்றது தான் போகிறீங்க. பல பேர் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அவன் பேசுறதை கேட்க வரலைங்க, சினிமா நடிகனாச்சே பார்க்கலான்னு தான் வந்திருக்கோம், திருப்பி அவன் அந்த பக்கம் வருவானா, அதனால நாங்கள் நாங்கள் போய் சென்னையில் போய் பார்க்க முடியுமா, அதனால் ஒரு வாட்டி பார்த்துட்றோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒன்றும் தப்பு இல்லை, இவனை பார்த்து உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, வீட்லேயே இருங்க, டிவியில் பாருங்கள், அவன் பேசுகிறத கேட்கணுன்னா டிவிலேயே கேட்டுக்கோங்க. அதை வேலை வெட்டி இல்லாமல் ஒரு நாள் பூரா அவங்க ஒளிபரப்பு தான் போகிறாங்க.